Endrum Nesamani Samayal சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் தொக்கு தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்கேங்க. இந்த கத்திரிக்காய் தொக்கை காலையில் தோசைக்கு வச்சு சாப்பிட்லாங்க. மதியானம் சாதத்தோட கொஞ்சம் போல் நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே பிரட்டிகிட்டே சாப்பிடும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம்.
இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 3 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ 100 கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையுமேவும் நம்ம கடாய்க்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டேவும் வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு துண்டு இஞ்சியும் இதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சின்ன சைஸாக ஒரு 4 தக்காளி பழத்தை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேங்க. 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். இந்த கத்திரிக்காவை நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேங்க. இப்போ இது நல்லா கத்திரிக்காவும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டும். இப்போ மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு இதை வேக விட்டுறலாம். பாருங்கள், கத்திரிக்காவும் தக்காளியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ கொஞ்சமாக மல்லிச்செடி போட்டுக்கலாங்க. இந்த மல்லிச்செடி கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக வாசமாக இருக்குங்க. இப்போ ஒரு துண்டு புளி மட்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. 1.5 ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. ஏற்கனவே நம்ம காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம், வத்தப்பொடி வேறு சேர்த்துருக்குறோம். நீங்கள் வந்து காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன கூட்டியோ குறைச்சா சேர்த்துக்குங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. இப்போ இதை ஆறவும் மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு நம்ம கத்திரிக்காய் வதக்கணும் பார்த்திங்களா, அதே கடாய் தான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அடிச்சிடக்கூடாது. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அடித்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இது சேர்த்தா பிறகு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஜாரை அலசிட்டு ஒரு 2 ஸ்பூனுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க.
இப்போ மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குது. நல்லா வாசமும் சும்மா ஜம்முன்னு வருதுங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி கல் தோசை நல்லா 2 தோசை ஊற்றி வச்சுருக்கிறேன். நல்லா கத்திரிக்காய் தொக்கை இப்போ எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு அப்படியே கொஞ்சமாக பிச்சு அப்படியே அந்த கத்திரிக்காய் தொக்கை அப்படியே தொட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா சும்மா சூப்பராக இருக்குங்க. வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஒரு தடவை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்னோடய வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.